ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம திருப்பூர் அண்டு கோபிச்செட்டிப்பாளையம், உடுமலைப்பேட்டை அண்டு திண்டுக்கல் அண்டு மணப்பாறை, இது இந்த ஏரியாவில் உள்ள வேலைவாய்ப்பு ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 18 வயசுலேருந்து 35 வயசு வரலையும் பெண் பணியாளருக்கு உள்ள வயது வரம்பு. ஆண் பணியாளருக்கு 18 வயசுலேருந்து 40 வயசு வரலையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 40 வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா 45 வயசு வரலையும் உள்ளவங்களுக்கு ஆண் பணியாளருக்கு என்ன வேலைன்னா செக்யூரிட்டி வேலை பண்ணி கொடுக்குறாங்க. செக்யூரிட்டி வேலைக்கு பார்த்தீங்கன்னா 15,000 சேலரி, சாப்பாடு, ரூமு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு 12,000 சேலரி, சாப்பாடு, ரூமு ரெண்டும் ஃப்ரீ. எங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில். திருப்பூரில் வேலை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு 12,000 சேலரி, சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா, ரூம் ஃப்ரீ. உடுமலைப்பேட்டையில் வேலைக்கு வர்றவங்களுக்கு ஸ்பின்னிங் மில் வேலை, அங்கே வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே வந்து எவ்வளோ சேலரி அப்படின்னா 11,000 சேலரி, 8 மணி நேரம் தான் வேலை. மற்ற பனியன் கம்பெனி எல்லாமே 12 மணி நேரம் வேலை, இது வந்து 8 மணி நேரம் வேலை, 11,000 சம்பளம், சாப்பாடு, ரூமு எல்லாமே ஃப்ரீ. வேலை அனுபவம் உள்ளவங்களுக்கு, ஸ்பின்னிங் மில்லில் வேலை அனுபவம் உள்ளவங்களுக்கு 15,000 சேலரி, சாப்பாடு, ரூமு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு திண்டுக்கல். திண்டுக்கல்லில் வந்து பெண் பணியாளர்கள் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் வயது வரம்பு வந்து 18லேருந்து 35 வயசு வரையிலும் தான் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு அனைத்து விதமான வேலைக்குமே வந்து ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தங்குற இடம், சாப்பாடு, கேன்டீன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் வந்து ஆண் பணியாளர்கள் பெண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மணப்பாறை. மணப்பாறையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேம் இவங்க திண்டுக்கல்லோட அவங்களோட கம்பெனி தான் அங்கே இருக்குங்க. அந்த கம்பெனியும் பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து திண்டுக்கல் எடுக்கிறாங்களா மணப்பாறையில் எடுக்கிறாங்கன்னா மணப்பாறையும் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுறாங்க. இப்போ வர்ற ஆள் எங்கே எந்த சரௌண்டிங்கில், அந்த சரௌண்டிங்கில் வர்ற ஆள் ஃபுல்லாகவே எங்கே எடுக்கிறாங்கன்னா மணப்பாறைக்கு ஃபில் பண்ணணும். மணப்பாறை யூனிட்டு ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. அந்த யூனிட்டுக்கு வந்து ஹிந்தி பீப்புளோட தமிழ் பீப்புள் வந்து அதிகமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் வந்து அந்த யூனிட்டை வந்து நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம். அந்த யூனிட்டோட ஃபோட்டோஸ் அந்த இது எல்லாமே வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோ, வீடியோஸ் இது எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. வேலைக்கு வர்ற ஒவ்வொருத்தருமே வந்து கம்பெனியோட எந்த கம்பெனிக்கு போகிறோம், இந்த கம்பெனியில் எவ்வளோ சம்பளம், எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, எவ்வளோ சாப்பாட்டுக்கு பிடிக்கிறாங்க, இது எல்லாமே தயவுசெய்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வேலைக்கு போங்க. அங்கே போய் சொல்லிவிட்டு சார் நீங்கள் வீடியோவில் ஒன்று சொன்னீங்க, இங்கே ஒன்று மாதிரியாக இருக்குன்னு சொல்லி தயவுசெய்து கேட்க வேண்டாம்.
மேலே என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சார், நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது என்கேஜாக இருந்துச்சுன்னா வேறு யாராவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் கால் போகலைன்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து 400 கால் 450 கால் கிட்ட வருதுங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா அடுத்த ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி அடித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லைன் கிடைக்கும். ஒரே ஒரு நம்பர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால் உங்களுக்கு லைன் கிடைக்காம இருக்கலாம். வேறு ஒருத்தவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கிடைக்காது. அதனால் உங்களுக்கு கிடைக்காத டைமில் அடுத்த 5 நிமிஷத்துக்கு கழிச்சு நீங்கள் கூப்பிடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது வெயிட்டிங்கில் வந்தாக்கா 2 ரிங்கோட கட் பண்ணிடுங்க. நான் வெயிட்டிங் கால் பார்த்து திருப்பி நானே உங்களுக்கு கூப்பிடுவேன். நிறைய பேர் நீங்களும் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும், மிஸ்டு கால் வர்றவங்களுக்கு பூரா நான் திருப்பி ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு மிஸ்டு கால் வந்தால் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே வந்து என்ன வேலை வேணுங்கிறத கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.